Cleaning எனக்கு ரொம்ப பிடிக்கும். பட் பாத்ரூம் க்ளீன் பண்ணணும் அப்படின்னா மட்டும் ரொம்ப நேரம் யோசிச்சு இன்னைக்கு க்ளீன் பண்ணலாமா நாளைக்கு க்ளீன் பண்ணலாமான்னு தள்ளி போட்டு தள்ளி போட்டு தான் க்ளீன் பண்ணுவேன்.
ரெண்டு
பாத்ரூம் க்ளீன் பண்ணுறதுக்கே 1 ஹவருக்கு மேலே ஆகிடும். பட் இனிமே அந்த கவலை இல்லை. இந்த staypure tap and showercleaner வந்துட்டு ஜஸ்ட் அப்படியே ஸ்ப்ரே பண்ணி லைட்டாக இந்த மாதிரி வந்துட்டு நம்ம ஸ்க்ரப் பண்ணாலே போதும். எவ்வளவு உப்பு கரையாக இருந்தாலும் புது பக்கெட் மாதிரி க்ளீனாக ஆயிடுது. நானுமே ஃபஸ்ட்டு நம்பலை, சரி ஓகே ட்ரை பண்ணி பார்க்கலான்னு பார்த்தா டக்குன்னு க்ளீன் ஆயிடுச்சு. இதை அப்படியே டேப்புக்கும் ட்ரை பண்ணிடலாம். சரி டேப்பும் வந்துட்டு ஒரு 2 வீக்ஸாகவே தேய்க்கவே இல்லை. அதுலேயும் அங்கங்கே வந்துட்டு இந்த தண்ணிக்கு ஒரு மாதிரி துரு பிடிச்ச மாதிரி ஆயிடுது. அதையுமே அப்படியே ஸ்ப்ரே பண்ணிட்டு லைட்டாக தான் ஸ்க்ரப் பண்ண நல்லா பளிச்சுன்னு ஆயிடுச்சு. ரொம்ப நேரம் டைமும் எனக்கு எடுக்கவே இல்லை. இது பக்கெட்டு ஷவருக்கு மட்டும் இல்லை, உப்பு கரை எங்கெல்லாம் டைல்ஸில் எங்கே பதிஞ்சிருந்தாலும் இதை போட்டு வாஷ் பண்ணும் போது நல்லா பளிச்சுன்னு க்ளீன் ஆயிடுது.
இதோட.
ப்ரைஸ் 199 staypure.netங்கிற வெப்சைட்டில் கிடைக்கும். அவங்களோட நம்பருமே நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பாக ஒரு சூப்பரான ரிசல்ட் இருக்கும்.